ஹலோ மக்களே, இன்றைக்கி வந்திருக்க இடம் வந்து அகரகோட்டாவில் தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம 90 ஆண்டு பாரம்பரிய பெற்ற பொன்னுசாமி வைத்தியசாலைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து கை கால் எலும்பு முறிவு, தசைப்பிடிப்பு, வண்டுக்கடி சிறந்த முறையில் வைத்தியம் பார்க்கப்படும். இந்த இடத்துல வந்து பக்கத்தில் வந்து இவங்க மெடிக்கல் வச்சுக்கிறதால வந்து நம்மளுக்கு மருந்து செலவும் கம்மியாக தான் ஆகுது. பொன்னுசாமி வைத்தியசாலை பக்கத்தில் வந்து இவங்க வந்து மெடிக்கல் வச்சுருக்காங்க பாருங்களேன்.
நல்லா வலிக்குதுண்ணா.
என்ன வண்டி ஏதாவது ஏறிடுச்சா?
வண்டி இல்லை, ஃபுட்பால் அடிக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு கல்லில் அடிச்சுக்கிட்டான்.
எல்லாம் தண்ணி அடிக்கிறேன்னு சொல்லிட்டு சேத்துல அடிக்கணும், தண்ணி ஊற்றி நவுந்துட்டேண்ணா.
நீ ஃபுட்பால் அடிச்ச காலம் எனக்கு தெரியாதா?
ஒரு தடவை தப்பு பண்ணிட்டேன், நான் சின்னவன் தானே, நீங்க திருத்த கூடாதா?
நீங்க தான் திட்டுவீங்க தான் மாத்தி சொன்னேன். அவனே ஒத்துக்கிறான். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண?
அது எலும்புல ஒன்றும் நல்லாதாங்க இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வலிக்குது மச்சான்.
ஜவ்வு ஃபால்ட்டு தான். அவங்க வலி ஒரு இடத்துல கிடையாது. எலும்புன்னா ஒரு இடம் தான். இப்போ இந்த இடம் உடச்சிக்கிச்சா இந்த இடம் மட்டும்தான் அவங்களுக்கு வலி. இங்கெல்லாம் எம்மா அமுக்கினாலும் வலி இருக்காது.
வலி இல்லை.
ஆனால் இவங்களுக்கு வந்து அப்படி கிடையாது. இங்கே ஆரம்பிச்ச வலி இது வரைக்கும்
ஏ துணி பார்த்துருக்காரு எங்கள் அப்பாவுக்கு.
3 சைஸ் துணி கொண்டு வாங்க மெடிக்கல்ல.
வாங்கிட்டு சொல்லு. சும்மா
ஒன்றும் இல்லடா, அடா அடிப்பட்டாங்க, ராடு வைக்க மாட்டாங்க ஹாஸ்பிட்டலில். அதுமாரி தான் இது வீரன்
ரிஸ்க் எடுக்கலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
எவ்வளோ இதுமாரி வைப்பாங்க தெரிஞ்சுட்டு சின்ன சொல்கிறான் அவன்.
ஒன்றும் இல்லைன்னு அவரே சொல்லிக்கிறாரு.
ஒன்றும் இல்லை சொல்கிறான் பரவாயில்லையா, சின்ன விஷயம் சின்ன அடிதான், எங்கேயாச்சும் பக்கத்தில் கட்டு போட்டு உட்காந்துக்கலாம் நம்ம, ஒன்றும் பிரச்சனை இல்லை அது அப்படின்றாரு இவர்.
சரி சரி. என்ன அடிக்கிறாலும் இப்போ கத்தாம தான் இருக்கணும். சின்ன அடின்னு தான் கத்துவாங்க. வீரன் தான் பேரு.
ஆ
வீரன்.
வீரனுக்கு தகுந்த மாதிரி வீரமா இருக்கணும்.
இந்தாங்க இந்தாங்க, எப்படினாலும் பரவாயில்லண்ணா, எவ்வளோ வலிச்சாலும் பரவாயில்ல, அவனுக்கு சரியான போதும்.
வீரமா இருக்குண்ணே, கால் அடிபட்டுச்சு.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
என் ஃப்ரெண்ட்ஸ்.
இவருக்கு இதான் வேலை.
நீ போடுற மாதிரி வருங்க.
ஆ பரவாயில்லண்ணா.
வர செவ்வாய்க்கிழமை வந்து இந்த தொடர வலி, இந்த வீக்கம், இதெல்லாம் எந்த அளவுக்கு
ஏ கடிச்சிட்டு போறாயாப்பா.
நல்லா கத்துங்க.
வலிக்குதுண்ணா வலிக்குதுண்ணா வலிக்குதுண்ணா
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, இல்லை,
ஏய் வலிக்க தான் செய்யும் கம்னாரு.
வலிக்குதுண்ணா.
வலி இருக்கட்டும்.
அண்ணா வலிக்குதுண்ணே.
கொஞ்சம் பொறுங்க.
ஏய் பொறுத்தாகணும் கம்னாரு,
வலி
மச்சான் வலிக்குது மச்சான்.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
அப்படிதான் இருக்காரு.
ஒரு 3 நாளைக்கு வலி இருக்கும், கொஞ்சம் கடுக்கடுன்னு வலி இருக்கும்.
ம்.
நாலாவது நாள் நார்மலாகவே அவர் உட்கார முடியாது, வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிருவார்.
சரி.
சரியா? என்ன வேலை செய்வீங்க?
அவர் வெளிநாட்டில் ஏதோ சூப்பர் மார்க்கெட்டில் வேலையாக இருக்கார்.
ஓ, சரி சரி, ஓகே.
கால் வலிக்குதுண்ணா.
லீவில் வந்துக்கிறாப்புல.
இங்கே ரெஸ்ட்டில் தான் இருப்பீங்க, ஒன்றும் அவசியம் இல்லை.
ஆமாம் ஆமாம், ரெஸ்ட்டில் தான் இருக்காங்க.
ஓகே, ரெஸ்ட் இருக்கும் பட்சத்துக்கு ஒரே கட்டிலே மேக்ஸிமம் ரிசல்ட் கொடுத்துடலாம்.
ம்.
இப்போ இது கொத்தனார், நான் வண்டி ஓட்டிகிட்டே இருப்பேன் அப்படின்னா
ம்.
ம்.
இருந்தால் செட் ஆகாது.
இப்போ இல்லை, வெளிநாட்டில் இருந்தார், இப்போ வந்து ரெஸ்ட்டில் தான் இருக்கார் வீட்டில்.
Right right. இப்போ சொல்கிற வழியில் அடுத்த வாரம் நார்மல் ஆகிடும்.
இன்னும் 4 அடி அடித்து குடிச்சி அவன் பேச்சே கேட்க மாட்டேங்கிறான்.
செதம் போய் எடுத்துக்கிச்சுண்ணா காலில் பார்த்தீங்களா அடியில் தெரியுதா?
அதை மாட்டி வச்சா கட்டியாக மாட்டணும்.
மாட்டுனா அவன் மூஞ்சி கீஞ்சிருக்கும் என் தம்பி.
டேய் கம்னார், அவன் வேலை முடிக்கிட்டோம்.
ஆ. இல்லை, அவன் நோந்துட்டான், செவுத்துல குத்திக்கிச்சுண்ணா.
எவ்வளோ வலி இருந்தாலும் பேசக்கூடாது, கத்தக்கூடாது.
அவ்வளோதான், இதுக்கு மேலே பேச முடியாது.
டேய் வீரா, ஏய், எவ்வளோ வலி இருந்தாலும் பேசக்கூடாது, கத்தக்கூடாது.
அப்பா, அண்ணா ஒரு மூஞ்சி அம்மா சாமி உயிரை கொடுக்குறாப்பா.
எனக்கு தெரிஞ்சு ஒரு லைட்டாக ஒன்று முடிச்சிட்டாரு. என் காலை என்ன பாடா படுத்தினாரு தெரியுமா அவன் அப்பா. உசுறு போய் உசுறு வந்து.
இந்த காயமும் ஆறிடும், வலியும் குறைஞ்சிரும், வீக்கமும் குறைஞ்சிரும்.
சரிண்ணா.
டக்குன்னு தண்ணி எண்ணெய் படாமல் பார்த்துக்கணும்.
ரெஸ்ட் கொடுத்துட்டீங்களா அவருக்கு?
தண்ணி படக்கூடாதா?
குளிக்க பாத்ரூம் போனாலும் நீங்கள் ரெஸ்ட் ரூம் போனாலும் டக்குன்னு தண்ணி படாமல் பார்த்துக்கணும்.
ம். சரி.
ஏன்னா அப்பாவுக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டீங்களா?
ஆ ஆமாம், ரெஸ்ட் கொடுத்தாச்சு. என்ன ஊர் நீங்கள்?
அப்பா விளக்கம்னா
நாங்கள் இந்த ஊர் தான், ரொம்ப
நாங்கள்
அகரத்துலேருந்து வரணும்.
தூரம். சித்தலூர் தெரியுங்களா?
தூரத்தில்.
சித்தலூரா?
ஆ, சித்தலூர் பக்கத்தில்.
கோயில் இருக்கு அதானே?
ஆ, கோயில், பெரிய கோயில் இருக்குல்ல,
சித்தலூர் பக்கத்தில் போகிற வழியில். ஆமாம்,
ஆ, சித்தலூர் தெரியும்.
அந்த கோயில் பக்கத்தில் பக்கத்து
சித்திரூர் நடக்கூடாது இல்லையா?
எங்கள் ஊர் மேலே தான் நீங்கள் சித்தலூர் போகணும்.
விளக்கூர் தெரியா?
அப்படியா?
ஆ, நாங்கள் எங்கே போனோம் அதுக்கு?
புக்கலம் பக்கத்துலண்ணா.
எல்லா ஊரும் கேள்விப்பட்டிருக்கேன், வந்தது கிடையாது, அதுதான்
ஆ,
ஆ.
தெரியுது.
ம்.
நீங்கள் வந்திருக்க மாட்டாங்க, தெரிஞ்சிருக்காது.
சித்தலூர் தான் ஒரு டைமு ஒரு சரி, இதுதான் அந்த ஊருன்னு தெரியல.
நீங்கள் வந்திருப்பீங்க, தெரிஞ்சிருக்காது இந்த ஊருன்னு. ஆமாம் ஆமாம்,
ம், கரெக்ட். முறா கை பிடிச்சிட்டு வரான்.
அவ்வளோதான்டா.
ம். கை பிடிச்சி கடிக்க மாட்டேன்.
கைக்கு தான் வந்துட்டான், கொஞ்சம் விட்டு தான் கடிச்சிருப்பான்.
தெரியும், அதை பார்த்துன்னு தான் இருக்கிறேன்.
தலை பிடிச்சிக்கிட்டான்.
இன்னும் கொஞ்சம் வயசு நல்லா இருந்திருக்கும் வீரனுக்கு.
வீடியோ எடுத்துட்டேண்ணா.
ஏய் வீரா வீரா, நான் இன்னும் கொஞ்சம் வயசுருந்தா நல்லா இருந்திருக்கும் உனக்கு. அப்போ தான் அடங்குவ.
இல்லை, செக் பண்ண செஞ்சு தான் ஆகணும். வீங்கிக்கும், இதுக்கு மேலே வலிச்சோம்னா கால் அதிகமாக வீங்கிக்கும்.
ம்.
போமா நின்றுட்டு சிரிக்கிறான்டா, என்னை போட்டு வை வைன்னு வைக்கிறாங்க. இப்போ எதிரில் நின்று சிரிக்கிறான். எனக்கு செம்ம வெறியாச்சு. அது ஒரு பக்கம் கோமாளுக்கு.
வீரன் நினச்சின்னு இருக்கிறான், பரவாயில்ல சீக்கிரமாக அந்த அளவுக்கு வலிக்கிறடான்னு.
இந்த டேமுக்கு போயிட்டு போமா?
ஆ, வரக்குள்ளே பார்த்து தான் வாங்குவோம்,
டேமுக்கு பார்த்துட்டு போமா?
ஒன்றும் தண்ணி
பார்த்துட்டு போகிறோம்.
யார் தண்ணி இல்லை?
தண்ணி மச்சான்.
அம்மா
போய் பார்த்துட்டு வந்தோம்னா போய் பார்த்துட்டு வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் பார்க்கறதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்க்கலாம் பார்த்துட்டு போகலாம்டா.
ஏய், போகிற வழி தான். இப்படியே போனால் கிட்ட அப்படி போனால்.
நீ என்ன சொன்ன? அங்கே போய் என்ஜாய்மெண்ட் பண்ண போகிறோம், பார்க்கத்தானே சொல்ல போகிற, பார்த்துட்டு வந்துடுவோம்.
பார்த்துட்டு
நெக்ஸ்ட் கட்டு எப்படின்னா வருமா?
அடுத்து செவ்வாய்க்கிழமை.
8 நாள் கணக்கு.
ஆமாம், 8 நாள், ஒரு வாரம் டைமு.
8 நாள்.
அடுத்த வாரம் வந்தீங்கன்னா இவ்வளோ வலிலாம் இருக்காது.
ஆ ம்
இவர் வண்டி ஓட்டணும், கொஞ்சம் நடக்கிறதுக்கே கஷ்டப்படுறாருல.
ஆ
அடுத்த வாரம் நல்லாவே நடந்து 3 நாளைக்கு கழிச்சு நாலாவது நாளே நல்லா நடக்க ஆரம்பிச்சிருவாங்க.
Okay okay.
ஆனால் நடக்க சொல்லிட்டாங்க, நான் அதிகமாக நடக்க வேண்டாம். ஜஸ்ட்டு ஒரு அப்படியே ஒரு பாத்ரூம் போகிறதுக்கு ஒரு அப்படியே கதவு திறக்கணும்.
இதுக்கே
இல்லை இல்லை, ஃபுல் ரெஸ்ட்டில் தான். வெளியிலலாம் எங்கேயும் போகிறதா இல்லை.
சில பேர் ரெஸ்ட்டில் இருந்தாலும் வீட்டில் உட்காந்து காலைல 8 மணிக்கு போனால் நைட் 10 மணி அப்புறம் எவ்வளோ சவுண்டு வந்தது.
இவர் சொல்கிறாரு, சின்ன அடி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். வீரன் இல்லை.
வீரனுக்கு ஏற்ற வீரன் இல்லை. ஆனால்
அவ்வளோதாண்ணா.
அவ்வளோதானா? அவங்களுக்கு தெரியும், நீ சொல்லக்கூடாது. அவ்வளோதானா?
சிம்பிளாக சொல்லணும்னா அவ்வளோதான்.
என்னன்னா இங்கே கட்டுப்பட வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சு தான் நல்லா இருந்திருக்கான். அப்போ தான் அவன் அடங்கியிருப்பான்.
எழுந்து நல்லா எழுந்து கால் நல்லா சமமாக இப்படி வைங்க, இப்படி வைங்க, படிக்கணும் இப்படி வச்சுக்கலாம். காலை மடிச்சு போட்டு வைங்க, கரெக்டாக வைங்க.
இல்லைண்ணா
காலை கீழே இப்படி மட்டமாக்கி சொல்கிறாரா?
காலை சாய்ச்சி வைக்க, மேலே உட்காருங்க, மேலே உட்காரு.
ஆ
நல்லா சமமாக வைங்க, கரெக்டாக வைங்க, வைங்க,
செம இல்லைண்ணா.
இப்படி இப்படி இப்படி, அவ்வளோதான், இப்படிதான், அவ்வளோதான்.
ஒன்றும் இல்லை, வை, நான் பார்த்துக்கிறேன். அவ்வளோதான். ஏங்க நல்லா 5 வரலும் படிக்கணுமா? அப்படியே ஏன் இல்லை அப்படியே.
ஏந்திரா.
2 ஸ்டெப்பு போங்க. ஓ,
அப்பா.
ஆ, அப்படி தான் இருக்கும் வலி.
ஒரு 3 நாளைக்கு இது கஷ்டமாக இருக்கும், 4வது நாள் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். சரி, ஓகே, முன்னாடி வா, மெடிக்கல் வா.